நிகழ்வில் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்தால் யார் குற்றவாளி? கள் இறக்கி எங்களுக்கு வாரி வழங்கிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் குற்றவாளியா? கள்ளுக்கு தடை விதித்திருக்கும் தமிழ்நாடு அரசு குற்றவாளியா? அரசுதான் குற்றவாளி. அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி தலைமை ஒருங்கிணைப்பாளர் கள் இறக்கி சந்தைப்படுத்தி இருக்கின்றார். தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் நாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian Constitution. கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான், கள் ஒரு மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை. கள்ளியக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என எட்டு கோடி மக்களில் யார் வந்து நிரூபித்தாலும் பத்து கோடி ரூபாய் பரிசை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் தயாராக இருக்கின்றோம். புதிய தமிழ் புதிய தமிழகத்தினுடைய தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள், அவருடைய மகன் மருத்துவர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் கள்ளுக்கு எதிராக பதிவிட்டிருக்கின்றார்கள். அது கொடிய விஷமென பதிவிட்டிருக்கின்றார்கள். பொது வெளியில் கள்ளை இறக்குவதும் பருகுவதும் குற்றம், சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். பதினைந்தாம் தேதி நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கு தடை விதிக்க வேண்டும். கொடிய விஷம், இவர் கள்ளை விட மற்ற மதுக்கள் நல்லவை எனவும் பதிவு செய்திருக்கின்றார். அவர் நிரூபித்து விட்டால் அவருக்கு பத்து கோடி ரூபாய் பரிசு. எதற்கு முதுகிலே குத்துகின்றார்? பல கடிதங்கள் எழுதியிருக்கின்றோம். கள் விடுதலையில் உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா? உடன்பாடு என்றால் வரவேற்கின்றோம், முரண்பாடு என்றால் வாதத்துக்கு அழைக்கின்றோம். வாங்கிக் கொள்ளுங்கள் பத்து கோடி ரூபாய் பரிசை, முதுகில் குத்தாதீர்கள். அவருக்காகவே வள்ளுவர் இரு குறள்களை எழுதியிருக்கின்றார். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். அவரும் அவருடைய மகனும் மனசாட்சியை எந்த அடகு கடையில் அடகு வைத்திருக்கின்றார் என்று தெரியவில்லை. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பர செய்யாமை செய்யாமை நன்று. புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். இப்படி பொய்யான பதிவுகளை வெளியிட்டு பிழைப்பை நடத்துவதை விட சாவது ஆயிரம் மடங்கு மேல். இது மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு பொருந்தும். யார் வந்தாலும், ஆண்டவனே வந்தாலும் நாம் நிரூபிக்க தயார், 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 தயார். ஆக இது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கள் தடை தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும்.
வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும். கள் என்றால் சாதாரணமாக எண்ணிக்கொள்ளாதீர்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு பலருக்கு நினைவு இருக்காது, நான்கு மாநிலங்களில் தேர்தல் நடந்தது. அப்போது வெங்காய விலை உச்சத்தில் இருந்தது. அந்த வெங்காய விலையேற்றம் அந்த நான்கு தேர்தல் நான்கு மாநில தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைத்தது. அது போல கள் தடை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் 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 செய்யும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? கூட்டுடன்று மேல்வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை. எமனே தலைமை தாங்கி படை நடத்தி வந்தாலும் தமிழர்களாகிய நாம் ஒன்றிணைந்து பதறாமல் சிதறாமல் நின்றால் வெற்றி உறுதி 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 உறுதி. வாய்ப்புக்கு நன்றி.
நாம் தமிழர் கட்சி எங்கள் அண்ணன் சீமான் அவர்களால் அறிவிக்கப்பட்ட, நாம் தமிழர் கட்சியால் அறிவிக்கப்பட்ட பனைவாரிய தலை தலைவர் அன்பு தம்பி, எங்கள் அனைவருக்கும் தம்பி விக்டர் அவர்கள் வழங்குவார். இனி அவர்தான் தமிழ்நாட்டின் பணவாரியத்தை எங்கள் கட்சியின் சார்பாக பார்த்துக் கொள்வார்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற உணர்வு கொண்ட என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சாரி, மதியம் ஆயிட்டு நண்பகல் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் பனைமரம். இந்த பனைமரம் வந்து தமிழ்நாட்டின் தேசிய மரம். எப்படி தமிழ்நாட்டின் தேசிய மரம்? ஆனா இந்த பனை மரத்துல இருந்து இயற்கையா கிடைக்கக்கூடிய பணங்கள்ல, அதாவது எங்க அண்ணம்பாணியில பணம் பாலை, பத்திரகாளி அம்மன் பாலை, நம்ம தாயோட பாலை இறக்க தடை. தாயின் முளை மார்பில் பால் குடிக்க கூடாது என்று கூறிய அரசு தமிழ்நாடு அரசு. இது ஒரு அரசு, மானங்கட்ட அரசு. இதுதான் திராவிட மாடலாடா? ஒரு நாள் இங்க பாரு, ஒரு நாள் என் அண்ணன் சீமான் வருவான், சீமான் வருவாரு. அன்று உங்கள் மதுபான ஆலைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கி மூடப்படும். எங்கள் பனங்காடுகள் அனைத்தும் பனை தோட்டங்களாக பராமரிக்கப்படும், பனை மரங்கள் பாதுகாக்கப்படும். புரட்சி என்றாவது ஒரு நாள் நிச்சயம் வெல்லும். புரட்சி செய் நாம் தமிழர். அது மட்டும் இல்ல, இப்போ உலக பொதுமறைன்னா திருக்குறள் தான், உலகத்துக்கே தெரியும் திருக்குறள் தான். அந்த திருக்குறளத்துல இடம் பெற்ற ரெண்டே மரம், ஒன்னு பனை மரம், இன்னொன்னு மூங்கில். உண்மையா இல்லையா? நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன், போப்ஸ் காலேஜில் டிகிரி முடிச்சுட்டு பனையேற தொழில், நம்ம பாரம்பரியமான தொழிலை விட்டுறக்கூடாது. ஊருக்கு ஊரு துணைகளை கட்டி தமிழனின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் சீர்குலைத்த அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் ஊருக்கு ஊரு அணைகளை கட்டி நமது பாரம்பரியமான விவசாயத்தை பெருக்கியவர் நமது தாத்தா காமராஜர் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. மக்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். மாடு மேய்ச்சவனை படிக்க வச்சாரு, உண்மையா இல்லையா?
அதுபோக திருக்குறளை வந்து உழுதுண்டு வாழ்வோரே வாழ்வார் என்பது திருவள்ளுவரின் குரல். ஆனா எங்க அண்ணன் சீமானும் என்னோட குரல் வந்து கல்லுண்டு வாழ்வோரே வாழ்வார் என்பது இந்த பனைமக்கள் விக்டர் மற்றும் அண்ணன் சீமானின் குரல். சிந்திங்கள் மக்களே, சிந்தித்து செயல்படுங்கள், விழித்திருங்கள். இல்லை என்றால் மது உண்டு வாழ்வோரே வாழ்வோர் என்பது திராவிட மாடலின் குரலாக மாற்றி விடுவார்கள் மக்களே, திராவிட மாடலின் குரலாக மாற்றி விடுவார்கள். அதனால வருகின்ற இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்வு தயவு செய்து இங்க பாருங்க, இங்க வந்து எல்லாருமே குடிப்பாங்க. இப்ப நம்ம வந்து ஜாதி வாரியா மட்டும்தான் பிரிக்க முடியும். நாடாறு, கோனாறு, தேவர், செட்டியார், கவுண்டர், வன்னியர், பள்ளர், பறையர், படையாச்சி என்று ஜாதி வாரியாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் நாம் அனைவரும் தமிழர். நாம் அனைவரும் நாம இப்போ எல்லா ஜாதியுமே இருக்க, நாடாறு, கோனார், தேவர் எல்லாருமே ஜாதி வாரியாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் நம்ம எல்லாருமே தமிழர்கள். வேல்ராஜன் வேல்ராஜன் தான் நம்மளை சீமானன்றதை அறிமுகப்படுத்துறாப்புல. ஒரு எப்படின்னா ஒரு எந்த இதுவுமே பெருசா எடுக்க மாட்டாப்புல. அவர் நல்ல நல்ல ஒரு அண்ணன். என்ன சொல்றதுன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தயவு செய்து உங்க காலில் வேணாலும் விடுறேன், அண்ணனுக்காண்டி இல்லை நமக்காண்டி, நம்ம மக்களுக்காண்டி நான் உங்க காலில் விழுறேன். ஒரு பனையேறி சமுதாயத்திலிருந்து பேசுறேன், அவங்க காலில் உள்ள தயவு செய்து செவிக்க வைங்க. உங்களது வீரர்களை இணையதளத்திலோ சினிமா துறையிலோ பார்க்காதீர்கள், களத்தில் பாருங்கள். அண்ணா விஜய் வந்து பணம் ஏறுவாரா? ஐயா ஸ்டாலின் வந்து ஏறுவாரா? சொல்லுங்க, ஏறுவாரா? பணம் ஏறுவாரா? எடப்பாடி ஏறுவாரா? விவசாய கிராமத்திலிருந்து வந்தவர், கல்லுக்கு தடை போட்டிருக்காங்க, அதை சரி பண்ணுங்கன்னா அது பண்ண முடியல. ஆனா விவசாயத்திலிருந்து வந்தவர் நம்ம ஐயா பொன்முடி இருக்காரு, ஆசிரியர், சட்டசபையில என்ன பேசுனாங்க? அப்பாவு அப்பா என்னது நாடாரு, பனையேறி நாடார் குடும்பத்திலிருந்து பிறந்தவர். கல்லுக்கு இறக்கி பையனை இறக்குவாங்களோ, கீழே வச்சு அதை கலக்கிற கலந்தா கல்லாயிரும். வெக்கமா இல்லையா உங்களுக்கு? இல்ல நீங்களாம் பனையேறி சமுதாயத்திலிருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இல்ல நீங்களாம் காமராஜர் சிலைக்கு உங்களுக்கு மாலை போட தகுதி இருக்கா? முதல்ல சொல்லுங்க, தகுதி இருக்கா? சும்மா காசுக்காண்டி என் அண்ணனுக்கு எவ்வளவு பேசுனாங்க. கோடி கோடி முக்கியம் இல்லடா, மக்கள் தெருகோடியில மிக்கான், அதுதான்டா முக்கியம். எப்படி? அதனால தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தயவு செய்து அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போடுங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. இன்னொன்னு ஒண்ணுன்னு சொல்றேன், தமிழ் என் அருமை தமிழே, உலகின் முதல் மொழி நீயே, புவி எங்கும் அழிந்து போனாலும் பூலகம் தாண்டி வாழ்ந்திடுவாய். அத்தகைய தமிழையும் தமிழ் மக்களையும் முதன்மையாக கொண்டு தனது கட்சியை செயல்படுத்தி வரும் எனது அருமை அண்ணன் செந்தமிழர் மற்றும் இணை தோழர்கள் அவர்களுக்கும், இதான் ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல பேசுறேன்.
அத்தகைய தமிழை முதன்மையாக கொண்டு தனது கட்சியை செயல்படுத்தி வரும் எனது அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் புகழ் செழித்து நாடு செழிக்க மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கிட நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நம்முடன் இருக்கும் விவசாய சின்னம். புரட்சி என்றாவது ஒரு நாள் நிச்சயம் வெல்லும். புரட்சி செய். இது யார் சொன்னான்னு தெரியாது, ஆனா அண்ணன் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. தயவு செய்து வாலிப பொண்ணுங்க வாலிப பசங்க காதல் காதல்னு போயிட்டே இருக்காதீங்க. தமிழ் தேசியத்தை காதலிங்க. சினிமா துறையை பார்த்தீங்கன்னா காதல் காதல்னு சீரழிந்து போய்விடும். நான் அண்ணன் சொன்னேன், ஃபுல்லா காதல் லவ் தோல்வி ஆயிட்டே இருக்கு தம்பிங்க வா, உனக்கு முதல் காதலி உன் பனைதான். இப்போது பனையை காதலித்துக் கொண்டிருக்கிறேன், என் வாழ்வில் நிச்சயமாக உயர்வேன் ஒரு நாள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமுறை தலைமுறையா நாம இந்த பனைமரத்தை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கோம். முன்னூறு தலைமுறையா பனைமரத்தை தழுவி கிடக்கும். முன்னூறு தலைமுறையா பனைமரத்தை தழுவி கிடக்கும். எண்ணூறு பயன்களை தான், எண்ணூறு பயன்களை தான் எங்க பனையில் கண்டுபிடிச்சோம். வாழ்வு பனையோடு பனைக்கு பூசையத்தான் போடு, எங்க வாழ்வு பனையோடு பனைக்கு பூசையத்தான் போடு. நாடாண்ட ராசா யாரும், நாடாண்ட ராசா யாரும் எங்க கல்ல தடுக்கவில்லை. நாடாண்ட ராசா யாரும் எங்க கல்ல தடுக்கவில்லை. யாராண்டு பயனும் இல்ல, யாராண்டு பயனும் இல்ல, எங்க வாழ்க்கை சுகமும் இல்ல. ஊர் ஊராக திரிஞ்சோம் அட எங்க பனைய மறந்தோம். நாங்க ஊர் ஊராக திரிஞ்சோம் அட எங்க கல்ல மறந்தோம். ரப்பகல பாடுபட்டு குடும்பத்தோட உழைக்கிறோமே, ரப்பகல பாடுபட்டு குடும்பத்தோட உழைக்கிறோமே. ஒத்த பணம் ஏறுனையா, ஒத்த பணம் ஏறுனையா, என் கூட குடம் தூக்கணையா. உனக்கு எதுக்கு லஞ்சம், நாங்க என்ன குத்தம் செஞ்சோம்? ஏய், உனக்கு எதுக்கு லஞ்சம், நாங்க என்ன குத்தம் செஞ்சோம்? வெள்ளக்காரன் போட்டானையா விளங்காத சட்டம் ஒண்ணு, வெள்ளக்காரன் போட்டானையா விளங்காத சட்டம் ஒண்ணு. வெள்ளக்காரன் போயே போட்டா சட்டம் மட்டும் இன்னும் இருக்காம சட்டத்தை நீ மாத்து இல்ல போட மாட்டோம் ஓட்டு. அவன் சட்டத்தை நீ மாத்து இல்ல போட மாட்டோம் ஓட்டு. சட்டம் போட்டு தடுத்தாலும், சட்டம் போட்டு தடுத்தாலும் சனங்களை பாடப்படுத்தினாலும், சட்டம் போட்டு தடுத்தாலும் சனங்களை பாடப்படுத்தினாலும், குண்டாசு சட்டம் போட்டு கூண்டல நீ அடைச்சாலும் எங்க உணவு கல்லு அதை இறக்குவோம்னு சொல்லு. ஏ எங்க உணவு கல்லு அதை இறக்குவோம்னு சொல்லு. ஏ எங்க உணவு கல்லு அதை இறக்குவோம்னு சொல்லு.